மனநலம் மன்னுயிர்க்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும்னு சொல்லி ஒரு திருக்குறள். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மென்டல் வெல்னஸ் பற்றின ஒரு சிந்தனை இருந்தாதான் அது ஒரு கவிதையில வந்திருக்கும்.
எப்பவுமே அம்மா, எப்பவுமே இருக்குது. என்னத்துக்குன்னா, எந்த தலைமுறையில் எடுத்தாலும் பத்து பேர் இருந்தால் சில பேர் அமைதியாக இருப்பாங்க, சில பேர் ரொம்ப ஆனந்தமாக இருப்பாங்க, சில பேர் ஏதோ ஒரு ரொம்ப பாதிப்பில் இருப்பாங்க. இது இந்த தலைமுறையில் இல்லை, எல்லா தலைமுறையிலும் இருக்குது, இருக்குது தானே. ஸோ மென்டல் வெல்பீயிங்ன்றது நீங்கள் அமைதி இல்லாமல் ஆனந்தம் இல்லாமல் மென்டல் வெல்பீயிங் இருக்க முடியுமா? Is it a medical issue? நீங்கள் இங்கே உட்காந்தா சந்தோஷமாக இருக்கிறீங்க, இதுதானே மென்டல் வெல்பீயிங் உங்களுக்கு. இப்போ ஏதோ ஒன்று நடக்குது, அதனால வெல்பி சந்தோஷமா இல்லை, சும்மா இங்கே உட்காந்தாலே சந்தோஷமா இருக்கிறீங்க. எது இப்படி எப்போ இப்படி முடியும்? மனிதன் வாழ்க்கையில் எந்த அனுபவம் வந்தாலும், ஒரு பாதிப்பு வந்தாலும், ஒரு ஆனந்தம் வந்தாலும், இதுக்கு அடிப்படையான ஒரு ரசாயனம் இருக்குது. இதுக்குள்ள ஒரு விதமான ரசாயனம் நடந்துருச்சுன்னா ஆனந்தமாக இருக்குது. இதனால தான் போதைப் பொருள் எடுக்கிறாங்க, ரசாயனம் மாற்றிக்கிறதுக்காக. இப்போது நம்ம உள் ரசாயனம் நாம் எப்படி மாற்றிக்கிறது உள்ளலேருந்துன்றது நாம் இந்த தொழில்நுட்பம் மக்களுக்கு சொல்லி கொடுக்கலன்னா எல்லாருமே போதைக்கு போயிடுவாங்க. இது ஒன்றும் நீங்கள் நான் சொல்கிறது ரொம்ப எக்ஸாஜரேஷன் நினச்சிக்க வேண்டாம். நான் பல யூனிவர்சிட்டிஸில் போயிருக்கிறேன், வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டிஸில், top universities, various kinds of universities. I have spoken everywhere. Average eighty percent have tried something, sixty percent are occasionally on it, about twenty five to thirty percent are on it. ஆன்லைனில் எல்லாமே இருக்குது, எப்படி பண்ணிக்கிறது ட்ரக்ஸ். வீட்லேயே உங்கள் சமையலறையிலேயே சமையல் பண்ணுற பதிலாக இந்த மாதிரி பண்ணிக்கிறது. என்னத்துக்குன்னா அந்த ஸ்விக்கி பிக்கி வந்து உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடுமே, உணவு வந்துடும், நீங்கள் இதுதானே பண்ணிக்கணும் வீட்டில். மனநலம்ன்றது இல்லை. எதுக்கு இல்லை? ஆனால் அவர்னால இல்லை, இவர்னால இல்லை, இல்லை, நமக்கு நம்ம புத்தி எப்படி நடத்துக்கிறதுன்னு தெரியல. இப்போ உங்களுக்கு மண்புழு மாதிரி ஒரு மூளை இருந்தால் அமைதியாக இருப்பீங்க, மனிதன் ஆயிட்டீங்க. இதுதான் பிரச்சனை.